என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? இப்ப போலீஸ் வரோம், வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவும் போ இருந்தால.
ஏங்க நான் என்ன தப்பு பண்ணுனேன்? அப்ப அந்த பொம்பளை பண்ணது தப்பு இல்லையோ?
அது தப்போ சரியோ இருந்தாலும் உனக்கு ஏன் கோபம் இவ்வளவு வருதுங்க? அன்னைக்கும் அப்படிதான், இந்த பயலையும் அப்படிதான் அடிச்சு காலை உடைச்சு வச்சிருக்க. நான் அவனை அடிச்சு மிரட்டினா கூட இவ்வளவு அடிச்சு மிரட்ட மாட்டேன். நீ என்னத்துக்கு இப்படி காலை உடைச்சு அவனை இப்படி வச்சிருக்க? உனக்கு அந்த அளவுக்கு கோபம் வருது. முத உன் கோபத்தை நீ குறை.
ஏங்க நாளைக்கு பிள்ளை வளர்ப்பு சரியில்லைன்னு நீங்க என்கிட்ட தானே வந்து கேப்பிய. அவன் இப்படி கோச்சிட்டு கிளாச்சிக்கிட்டு போனான்னா வேற நாளைக்கு நீ ஒழுங்காங்கள செல்ல உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அப்படி இப்படிம்பிய. அதை மிரட்டுறதுக்காக அவனை ரெண்டு அடி அடிச்சேன். ஆனா அவனுக்கு இவ்வளவு தூரம் ஆவலங்க. அவன் பெரிய கட்டா போட்டு வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நம்பி நீங்க வேற என்னைய திட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இவளுக்கு இருந்தாலும் கொஞ்சம் குணம் காணாதுதான். இப்படி கோவப்பட்ட வழங்குமா குடும்ப பொம்பளை.
எத்தே என்னத்தே இவ்வளவு நேரம் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, என்ன வந்தாலும் பாத்துக்கிடலான்னு. இப்போ உங்க பையன் என்ன திட்ட ஆரம்பிச்ச உடனே நீங்களும் சேர்ந்து திட்டுறீங்க.
நீ எதுக்கு எங்க அம்மா கிட்ட போற? இப்ப நீ உன்னால பாரு என்னென்ன பிரச்சனை எல்லாம் இப்ப ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு. இப்ப அந்த பொம்பளை ஆஸ்பத்திரி போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா. போலீஸ் வரும், என்ன பதில் சொல்ல? போய் அவ சூனியம் வச்சுட்டா, பிள்ளி சூனியம் வச்சுட்டான்னு போய் சொன்னா போலீஸ்காரன் நம்புவானா? அதனாலதான் எங்க வீட்டுல அசம்பாவிதம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு நீ சொல்ற கதையெல்லாமே நம்புவானா என்ன? முட்டாத்தனமா வேலையை பார்த்து வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு நிக்கா. நீ போன பண்ணி சொன்னதை நான் வேலையெல்லாம் அந்தந்த ஆளை போட்டுட்டு ஓடி வந்திருக்கேன். இப்போ ஒரு மனுஷன் வேலையை பார்ப்பானா இல்ல உன்னைய கட்டிக்கிட்டு அழுவானா?
இப்ப என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நான் இப்ப அந்த பொம்பளை காலை கடிச்சு துப்புனது பிரச்சனையா, இல்லன்னா இப்ப போலீஸ் வருமேனு நீங்க இப்படி என்னைய திட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
இந்த நேரத்துலன்னு பார்த்து உங்க அப்பேனா அவ தங்கச்சி பேத்திக்கு என்னமோ ஃபங்க்ஷன் வைக்காவன்னு அங்க போய் நிற்காரு. இங்க இருந்தாலாவது ஏதாவது ஒண்ணு பாப்பாருன்னு பார்த்தா முத இவளை அந்த கும்பலோட சேரியதை கட் பண்ண சொல்லி அவங்களோட சேர்ந்து சேர்ந்து தான் இவ இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு திரியா. இவ பாட்டுக்கு வீட்டில் கடந்து துணியை தச்சுக்கிட்டு கடந்தான்னா அவ பாட்டுக்கு கடப்பா. அப்படி அப்படியே கூட்டம் கூட்டமா போய் உட்கார்ந்து கதையை பேசிக்கிட்டு வம்பு வளர்த்துக்கிட்டு திரியாளுவே.
எனக்கு என்னமோ எங்க அம்மா சொல்லியதும் சரிதான்னு தோணுது.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? அவியல் எல்லாரும் தான் எனக்கு ஒரு கஷ்டம்னாலும் ஏதாவது பிரச்சனைனாலும் கூட வந்து நிக்கிறது அவியல்வதாங்க. நீங்க அவியல்வல விட்டுட்டு வான்னா என்ன அர்த்தம் தெரியல, எனக்கு புரியல.
நீ சதீஷ் ஜாதகம் பார்க்க போறேன்னு தானே எனக்கு போன் பண்ணி சொல்லிட்டு போனா. ஜாதகத்தை பாத்தியா நீ?
இல்ல.
நீ ஜாதகத்தை தானே முத பார்த்துருக்கணும். ஜாதகம் பார்க்கலன்னா வந்திருக்க வேண்டியது தானே உன் பாட்டுக்கு. நீ அங்க நடந்த கதையெல்லாம் கொண்டு வந்துகிட்டு நீ இங்க வந்து சண்டை போட்டனா என்ன அர்த்தம்?
ஏங்க அங்க நடந்தது உண்மைதாங்க. அவ அவ வாயால சொன்னா, அதுக்கப்புறம் தான் நான் அவ்வளவு தூரம் சண்டை போட்டேன்.
சரி, அது உண்மையாவே இருந்துட்டு போட்டோம். அதுக்கு என்ன பண்ணலாம்னு நம்ம பாக்குறத விட்டுட்டு நீ போய் எதுக்கு அவ காத்த கடிச்சுக்கிட்டு இருந்தா?
அவ அவ வைர கம்பள திருட வந்திருக்கா திருட வந்திருக்கான்னு கத்துனா. அதனால கோவம் இன்னும் அதிகமாயிருச்சு, அதனால கடிச்சு துப்புனேன்.
அது ஒன்றும் இல்லையா, கூட உள்ள உள்ள ஏற்றி விட்டுருப்பாளுவே, அதனால இவ போய் கடிச்சிட்டு வந்திருப்பா, வேற ஒன்றும் இல்லை.
எத்தே இங்க பாருங்க, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க சொல்லிட்டேன். அம்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அக்கம் பக்கம் இருக்கையில குறை சொல்லாதீங்க. நானே ஏதோ கொஞ்சம் ஆறுதலுக்கு அப்படி இப்படி கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வாரதுதான். அதுக்குன்னு அங்க போகப்படாது வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். நீங்களும் அக்கம் பக்கம் கதை பேச போவதானே தெரிய, என்னைய மட்டும் போகப்படாது போகப்படாதுன்னு உங்க மாமிட்ட வத்தி வச்சுக்கிட்டு இருக்கியே.
சரசு, எங்க அம்மா கிட்ட இப்படி கோவப்படாத.
ஓஹோ, அப்ப உங்க அம்மா எது பண்ணினாலும் சரி, நான் எது பண்ணாலும் தப்பு அதானே? அடடா, என்ன குடும்பத்துல ஒரே பிரச்சனையா வந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கே. ஒரு நாளும் இவ்வளவு பிரச்சனை வந்தது இல்லையே. ஒருவேளை பிங்கி கிளவி வச்ச சூனியம் தான் வேலை பார்க்குதோ?
சரசு, இதுக்கு மேல பேசாத, அமைதியா இரு.
இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நானே பாத்துக்கிட்டேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
சரசு,
அவ கேட்க மாட்டாயா? அவ கேட்க மாட்டா. அவ வீட்டுல நம்ம சொல்ற பேச்செல்லாம் அவ கேட்காண்டா. அவ கூட்டாளிவே என்ன சொல்றாவளோ அதை தான் கேட்பா.
என்னமோ பண்ணிட்டு போறா. ஆனா போலீஸ் கிலீஸ்னு வந்து பிடிச்சிட்டு போச்சுன்னா கேவலப்படியது யாரு? நம்ம தானே.
அவ நம்மளை கேவலப்படுத்துறதுக்கு தான் இருக்கா.
என்னடா சரசு வீட்டுக்காரன் இப்படி கடந்து சரச சத்தம் போட்டுட்டு அடக்கான். ஆமாக்கோ, கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம் சரசக்கா, வயசான காலத்துல இந்த பிங்கியும் சும்மா இருக்குதா பத்தியா? ஆமாக்கோ, இது எப்பயும் வாய் வார்த்தையா திட்டிட்டு தானே கிடக்கும். நம்ம அதனால அதை லேசா எடை போட்டுட்டோம். இப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தா.
அம்மா இல்லை, இந்த கிளவியை பற்றி நமக்கு தெரியாமல் போச்சு. இல்லாட்டினா நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்திருக்கலான்னு சொல்ல வாரா.
நல்ல வேளை பெரிய பொண்ணு காப்பாத்திட்டா, இல்லாட்டினா நான் அவளத்தையும் உளறிப்பேன். ஆமாக்கோ, அது வயசான காலத்துல பொம்பளை பியாக்கு கணக்கா இருந்துகிட்டு என்ன வேலை பார்க்குது பத்தியில? ஏம்மா, நமக்கெல்லாம் அந்த பில்லி சூனியம் ஏவலி இதை கேட்டாலே தலை சுத்தம்மா. இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு வேற யாரும் அவஸ்தைப்படியது, ஏன் இப்படி பண்ணிட்டு நடக்குதுன்னு தெரியல. இந்த பொம்பளை பண்ணியலுக்கு தானே மறுபடியும் வரும் அது. இது தெரியாண்டமா அந்த அறிவு கெட்ட பொம்பளைக்கு. என்னக்கோ சொல்றீங்க? ஆமா, இந்த மாதிரி யார் வைக்காவளோ அதுக்கப்புறமா அதுவே சந்ததிகளுக்கு தான் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அடிக்குமா. அதனால வச்சைகளுக்கு தான் அது பாதிப்பாகும். அதனால இப்படிலாம் வைக்கப்படாது அப்படிதான் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன கதையோ நமக்கு தெரியலம்மா. ஏன்டா சாதகம் பார்க்க போனோன்னு ஆகி போச்சு இன்னைக்கு. ஆமா பத்திலாக்கோ, இழுச்ச வச்சு பிள்ளைக்கு பியார் ராசி பார்க்கலான்னு பியார் இது பார்க்க போலான்னு போயிட்டு கடைசியில இப்படி ஆகி போச்சு. என்னென்ன பிரச்சனையோ நடந்து போச்சு பாருங்க. ஆமா, இல்ல இழுச்ச வச்சு நம்ம கூட தானே வந்தா, எங்க போனா?
அவளை நான் வீட்டுக்கு போக சொல்லிட்டேன்க்கோ. வேற பிள்ளைய வச்சுக்கிட்டு இங்கே ரோட்டில் அங்கே இங்கே நிற்காத, நீ வீட்டுக்கு போ, இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். அதனால் அவள் வீட்டுக்கு போயிருப்பா.
அதுவும் நல்லதுதான். வேற சாதகத்துக்கு அந்த எழுதின பேப்பரெல்லாம் வேற அந்த கம்பு பையில தான் கிடந்து பறவை தான் எடுத்து கொண்டு போனோம். பியாரு யோசிச்சலாலா ஏதாவது பியாரு? ஆமா, என்னென்ன லெட்டருக்கோ சொன்னாரு? தே தோ அப்புறம் சா சி சே இந்த மாதிரி இதுல ஏதாவது பண்ணலான்னாரு. சரி, யோசிச்சு பொறுமையா ஒரு நல்ல நல்ல பார்த்து வைப்போம். பியாரு தானே. இப்போ இந்த பிரச்சனையை முடிச்சு விடுவோம். இந்த பிங்கி வேற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன்னு சொல்லிட்டு போச்சே, போலீஸ் எதையாவது கூட்டிட்டு வந்துருமோன்னு வேற பயமா இருக்கு. கண்டிப்பா கூப்பிட்டு வருவா பாரு. அது லேசுப்பட்ட பொம்பளை இல்ல, சும்மா நாளுமே ஆ ஊனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பிரும். இப்போ இந்த காதை வேற கடிச்சு துப்பி இருக்காய்வா, சும்மாயே விடும், போலீஸுக்கு போவும் பாரு. எக்கோ, அப்ப இந்த பிரச்சனையை எப்படிக்கோ தீக்கிறது? சரசு வீட்டுக்காரன் இருக்காம்ல, அவன் கொஞ்சம் பேசுவானா இருக்கும்.
எங்கே அந்த ஆள் சரசக்காவை திட்டிய திட்ட பார்த்தேன்னா அவ்வளோதான்.
அவரெல்லாம் பார்க்க மாட்டாருன்னு நினைக்கேன். அவிய அத்தையா மாமியார் அதுவும் சேர்ந்து கிடந்து திட்டுது சரசக்காவை. பாவம் தண்டை பணி என்னன்னாலாம் இருந்தாலும் வைங்களாம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாவ. லட்சுமி அக்காவை எங்கேயும் விட்டே கொடுக்க மாட்டாவ. ஆனால் சரசக்கா வீட்டுக்காரர் அப்படி இல்லை. அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடியாரு.
ஆமா, தண்டபாணி என்ன என்ன நடந்தாலும் லட்சுமி அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. லட்சுமி அக்கா, ஆ வாசரசு, என்ன சொன்னாரு உங்க வீட்டுக்காரு? அவருக்கு நான் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு தெரியனா, அதனால அவரு உங்களை கூட எல்லாம் யாரு கூடயும் பேசக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு அவங்க அம்மா கூட சேர்ந்து. அதனால நீங்க பாட்டுக்கு இந்த பிரச்சனையை நீங்க பாட்டுக்கு இருங்க, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன சொல்றீங்க நாலு முடி? என்ன பண்ண போறீங்க? பிங்கி போலீஸை விட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க? எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிங்கி தான் என்னைய எப்படி தூண்டுனான்னு சொல்லுவேன். எக்கு அதெல்லாம் யாருக்கும் நம்புவா? நம்ம தானே அந்த ஜோசிகாரனை கூட்டிட்டு வந்து சொல்ல சொல்லுவேன், இவ தான் எனக்கு சூனியம் வச்சா அப்படின்னு, இவ வந்து என்னைய தேடி வந்து சூனியம் வைக்க சொன்னான்னு சொல்லுங்கன்னு அந்த ஜோசியக்காரன்ட்ட போய் சொல்லுவேன். ஐயய்யா, உங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா? இதெல்லாம் யாராவது நம்புவாவளா? எல்லாம் வேற என்ன என்னதானா பண்ண சொல்றீங்க? இந்த பிரச்சனையை நம்மளாம் முடிக்க முடியாது. பேசாட்டிக்கு பத்திராளியக்கா வீட்டுக்காரர் தலைவரை கூப்பிடுவோமா? அவரு கொஞ்சம் சமரசம் பேசினாருன்னா கொஞ்சம் போலீஸ்ல இருந்து ஏதாவது மன்னிப்பு மாதிரி ஏதாவது கடிதம் மாதிரியே எழுதியோ இல்லை ஏதாவது கொடுத்தாவது இந்த பிரச்சனையை தீர்த்து விட முடியுமான்னு பார்ப்போம். ஆமாக்கா, நீங்க சொல்றதுதான் சரி. பேசாட்டிக்கு பத்திராளியக்காவை கூப்பிட்டு வீட்டுக்கார கூப்பிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்க சொல்லுங்க. இல்லைன்னா கவின் இருக்காம்ல, அவன்கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு லாயர் கியர் பிடிக்க முடியுமான்னு பாருங்க. இல்ல என்னலாம் லாயர் கியர்லாம் பேசிட்டு இருக்கியே? ஆமா, உங்களை இப்ப போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டுன்னா லாயரை வச்சு உங்களை வெளியே எடுக்காண்டாமா? அந்த பையன் படிச்ச பையன், அவனுக்கு இந்த லாயர் கியர் விஷயம் எல்லாம் நல்லா தெரியும். அதனாலதான் அவனை பிடிச்சு பேசுவோங்க. எங்க வீட்டுக்காரலாம் ஒரே வேலை வேலைன்னு கிடப்பாரு, அவரும் வர மாட்டாரு. பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் ஆபீஸே பிடிச்சி தொங்கிட்டு கிடப்பாரு, அவரும் வர மாட்டாரு. இந்த தலைவர் பையனை தான் ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்க முடியும். இந்த பிங்கி கிழவி தோட்டத்துல புளிய களவாண்ட மட்டும் என் கையில கிடைச்சான் அவன் கையை முறிச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். அந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்ப எதுக்கு போறீங்க? இப்ப உங்க பிரச்சனையை முடிச்சு விடுவோம், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை பாத்துக்கிடலாம். இல்லலா, எனக்கு ஆத்திரமா வருது. அந்த புளிய களவாண்டவனால தானே எனக்கு இவ்வளவு பிரச்சனையும். இல்லாட்டினா நான் பாட்டுக்கு சிவனேன்னு ஓரமா என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போயிருந்திருப்பேன்ல. இவகிட்ட நான் ஏன் சண்டை புக்கி போறேன்? அவ புளிய களவாண்டன்னு சொன்ன நாள்ல இருந்து சாட மடையா திட்டிக்கிட்டே இருக்கா. நானும் எவ்வளவுதான் பொறுத்து போவேன்? இன்னைக்கு என்னால தாங்க முடியாம தான் நான் அவ மேல ஏறி கொதற வேண்டியதா போச்சு. சரி சரி விடு சரசு, நம்ம பாத்துக்கிடுவோம் எதா இருந்தாலும். எல்லாம் என்னாச்சு? ஆ வாங்கக்கா, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். ஆமாக்கா, உங்க வீட்டுக்காரர் வீட்டுல இருக்காரா? ஆமா வீட்டுல தான் இருக்காரு சரசு, தூங்கிட்டு அடக்காரு. எக்கோ, அப்ப உங்க வீட்டுக்கார்ட்ட பேசி கொஞ்சம் அவரை வர சொல்றீங்களாக்கா? என்ன விஷயம் லட்சுமி? இந்த பிங்கி கிழவி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் நல்லா. ஒருவேளை அவ போலீஸ் கிலீஸ் கூட்டிட்டு வந்துட்டான்னு வைங்க, பேசுறதுக்கு கொஞ்சம் தலைவர் யாராவது இருந்தவனா கொஞ்சம் நல்லா இருக்கும் பத்தியலா. இவ வீட்டுக்காரன் சரசு வீட்டுக்காரனும் பேசுவான்னு பார்த்தா அவன் இவகிட்ட தான் கோவப்படியான் போல இருக்கு. அந்தால இவ கோச்சிக்கிட்டு வந்துட்டா போல இருக்கு. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன்னு. ஆனா நம்ம பொம்பளையாளுவே பேசி என்ன ஆக போகுது?
தலைவர் இருந்தானா கொஞ்சம் அவர் பேசி சமாதானப்படுத்துவார்ல, அதனாலதான் உங்க வீட்டுக்காரர் இருந்தானா கூப்பிடலாமேன்னு பார்த்தோம். ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க, போலீஸ் வந்தா பாத்துக்கிடலாம். ஐயே, போலீஸ் வந்துட்டு போல இருக்க. எல்லாம் அங்க பாருங்க. என்னது போலீஸா?
யாரம்மா அரெஸ்ட் பண்ணணும்?
அந்தா நிக்காங்க பாருங்க சார், அதுல ஒருத்தி ரோஸ் கலர் சேலை கட்டிட்டு நிக்காளே, அவளதான் சார் அரெஸ்ட் பண்ணணும். அவதான் எல்லாத்துக்கும் காரணம். பெரிய பொண்ணு பிங்கி காதை ஒட்ட வச்சிருச்சு போல இருக்கே. ஒட்டுக்கிட்டு எல்லாம் போட்டுட்டு போலீஸ் கூட்டிட்டு வந்துருச்சு சொன்ன மாதிரியே. இன்னைக்கு சரசு கையில வழங்க போட்டு இழுத்துட்டு போயிருவாரோ?
ஏம்மா எல்லாரும் கொஞ்சம் இங்க வாங்கம்மா.
ஐயையோ, போலீஸ்காரன் நம்மளதான் கூப்பிடியா. எல்லாம் மெதுவா வாங்க. எனக்கு வேற போலீஸ பார்த்தாதான் வயித்த கலக்குதே. எல்லாம் எல்லாரும் போலீஸ் கூப்பிடியாண்டா, நீங்கள் போங்க, நான் எங்க வீட்டுக்கார கூட்டிட்டு வாரேன். ஆ சரிக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கக்கா. ஆ சரி சரசு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் எங்க வீட்டுக்காரோட வாரேன். ஆ
அம்மா எல்லாரும் இங்க வாங்கம்மா, அதான் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாருல.
ஆ அந்த வந்துட்டேன் மேடம்.
இந்த ரோஸ் கலர் சேலை கட்டியிருக்கவா தான் மேடம் என் காதை கடிச்சு துப்புனது. அவளை முத அரெஸ்ட் பண்ணுங்க மேடம்.
இங்க பாருங்கம்மா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீங்க எங்களுக்கு ஆர்டர் போடாதீங்க.
ஏம்மா என்னம்மா பிரச்சனை? எதுக்காக இந்த அம்மா காதை கடிச்சீங்க?
ஐயா இங்க பாருங்க ஐயா, நாங்க வேணும்னு எதுவும் இந்த பொம்பளை கிட்ட சண்டைக்கு போகல ஐயா. இந்த பொம்பளை தான் வேண்டாத வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்கு. அதனாலதான் ஐயா எங்க கூட உள்ளவங்க சண்டைக்கு போனாங்க.
அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க வைரத்தோட நீங்க திருட வந்ததா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு தான் நாங்க இப்போ விசாரணைக்கு வந்திருக்கோம்.
என்னது, வைரத்தோட நான் திருட போனேனாமா? இதுக்குதான் ஐயா அவ காதை நான் கடிச்சேன். இப்படி இல்லாத பொல்லாததெல்லாம் சொன்னா எப்படி சார் கோபம் வராம இருக்கும் எனக்கு? வைரத்தோட திருடுறதுக்கு தான் நான் கடிச்சேன்னா அந்த காதை நான் எப்படி சார் ஒட்டுறதுக்கு திருப்பி கொடுப்பேன்? அந்த வைர கம்மலை நான் எடுத்துட்டு தானே நான் கொடுக்கணும். நான் அந்த கம்மலோட தானே திருப்பி கொடுத்தேன். அப்ப எப்படி சார் என் மேல அந்த பழிய போடலாம் அந்த பொம்பளை? இந்த மாதிரி என் மேல பொய்யான அவதூறான பேச்ச பேசுறதுனால தான் சார் எனக்கு கோபம் வந்து நான் அது மேல அடிச்சது தாக்குனது எல்லாம். இல்ல சார், இந்த பொம்பளை பொய் சொல்றா. இவ என் வைரத்தோட திருடணும்னு தான் சார் அப்படி வந்து என் மேல சண்டை போட்டு பிச்சு எடுத்தா. சார் இங்க இருக்க எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்க சார், நான் எப்படின்னு இந்த ஊரு சொல்லும், இந்த பொம்பளை எப்படின்னு இந்த ஊரு சொல்லும், நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க.
எம்மா அங்க பாருங்க, எங்களுக்கு இதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அம்மா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் எங்ககிட்ட இருக்கு. அதனால நான் உங்களை விசாரிச்சு தான் ஆகணும். அதனால தான் நான் லேடிஸ் போலீஸையும் கூட்டிட்டு வந்திருக்காரு ஐயா.
ஆமாம்மா, எதா இருந்தாலும் சரி வாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசிக்கிடலாம்.
ஐயா அங்க பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் எங்க வீட்டு பொம்பளைய நாங்க அனுப்ப மாட்டோம். இங்க வச்சே எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். நாங்க தலைவரை கூப்பிடுறோம், இருங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இவ்வளவு கூட்டாளிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இவளுக்கு சப்போர்ட் பண்ணி இவளை நியாயப்படுத்துவாவ, என்னைய பழிய போடுவாவ. இதெல்லாம் வேலைக்காகாது. நீங்க இவளை அரசு பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இவளை அரெஸ்ட் பண்ணலன்னா நான் வேற போலீஸ் கிட்ட போக வேண்டியிருக்கும்.
இந்த பாருங்கம்மா, அப்படிலாம் பேசாதீங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல, நாங்க அதுக்கு ஸ்டெப் எடுப்போம். நீங்க அதனால இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்கம்மா.
இன்னைக்கு நீங்க இவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாதான் நான் நிம்மதியா தூங்குவேன். இல்லாட்டின்னா நான் மேல வேற கோர்ட்டுக்குனாலும் போய் நான் கேஸ் போடுவேன். இங்க பாருங்க பிங்கி, வயசுல பெரிய மனுஷனா கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிடுங்க. எப்படி இப்படி எல்லாம் உங்களுக்கு பண்ண தோணுது? நீங்க பண்ணின காரியம்லாம் அப்ப தப்பு இல்லையா? அப்ப அவ பண்ணின விஷயம் மட்டும் சரிங்கிய நீ. அப்ப உங்களுக்கு இதே பொழப்பாதான் தெரியலையே. எவ வீட்டு தோட்டத்துல என்னத்தை திருடலாம் என்னத்தை களவாண்டலான்னு. அப்ப அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? அவ களவாண்டான்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நீங்க பாத்தியலா? கண்ணால கண்ணால பார்க்காம நீங்களா போய் அவளுக்கு சூனிய வைக்க, பில்லி சூனிய வைக்க, அது வைக்க இது வைக்கன்னு போய் ஜோசியக்காரன்ட்ட கொண்டு போய் எல்லாம் வச்சுட்டு வந்திருக்கீங்க. அவ வீட்டுக்கு அவ குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா அவ கடந்து தவிக்க போறது அவ தானே. உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? நீங்க பண்ணியதுக்கெல்லாம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்களோ? நாங்க போய் எல்லாம் கேட்போம். சரசெல்லாம் கைது பண்ணி கூட்டு போவோம் நாங்க உடம்புண்டம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்படியே போறதா இருந்தா நாங்களும் போவோம்.
ஆமாம், நாங்களும் சரசக்கா கூட வருவோம்.
ஐயோ என்ன பெரிய பொண்ணு வீரவசனம் பேசியா போறேன்னு இப்ப நம்ம போறோம்னு சொல்லணும்னா நம்ம மேல சந்தேகம் வந்துருமோ? எப்படியும் பத்திராளியக்கா வீட்டுக்கார கூட்டு வந்து சமாதானம் பண்ணி பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்டுருவாவ. அதனால பயப்பட வேண்டாம். அப்ப நம்மளும் போவோம்னு சொல்லுவோம். ஆமா போலீஸ்கார், நாங்க வருவோம். சரசகாவை கூட்டு போறதா இருந்தா நாங்களும் வருவோம் சொல்லிட்டாமா. கூட்டு போங்க சார், அவ்வளோரையும் கூட்டு போங்க. எல்லாம் களவாணி கிறுக்கி வேணாம். இந்த களவாணி வேலைலாம் கூட்டு போனா அங்க ஒண்ணும் ஆக போறதில்ல. இந்த ஊர் நிம்மதியா இருக்கும். ஆமா, நாங்கெல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கோம். நீ ஒருத்தி மட்டும் இந்த ஊர்ல நிம்மதியா இரு.
சார் என்ன சார் இது? நம்ம ஒருத்தரை பிடிச்சிட்டு போலான்னு வந்தோன்னா இங்கே அவ்வளோ வந்து நிற்காவே. இப்படியே பிரச்சனைங்கன்னு பேசிட்டு இருந்தா இன்னும் பெருசாயிரும் சார் ஊருக்குள்ளே. நம்ம பேசட்டிக்கே இவ்வளோரையும் கூப்பிட்டு போயிடுவோம். போயிட்டு எதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சுக்கிடலாமா சார்?
ஆமா, இந்த பொம்பளை வேற கம்ப்ளைண்ட் பண்ண பொம்பளை இங்க அரெஸ்ட் பண்ணலன்னா நான் வேற போலீஸ் ஸ்டேஷன் போவேன், வேற ஆபீசரை பாப்பேங்குது. இது வேற தலைவலியா இருக்கு. நம்ம எதா இருந்தாலும் அங்க போய் பேசிக்கிடலாம், கூட்டு போயிருவோம்.
ஆமாம் சார், அதான் சரி. அவ்வளோரையும் ஜீப்பில் அப்போ ஏற்றிடலாமா சார்?
ஆ ஏத்து ஏத்து, அவ்வளோ ஏத்து.
உன் காதை மட்டும் நான் கடிச்சிருக்க கூடாது, உன் கொதவளையும் நான் கடிச்சு துப்பி இருக்கணும். ஐயோ இந்த பத்திராளியக்கா வேற என் வீட்டுக்கார கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு போச்சு. இந்த பொம்பளை என்னும் காணுமே. என்ன பண்ண போற அவ்வளோ தெரியலையே கடவுளே. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ தெரியல. ஒரு புலிக்கு இவ்வளோ அக்கப்போரு, என்ன பாடுபடுத்துதம்மா அந்த பிங்கி.
ஏம்மா வாங்க வாங்க, எல்லாரும் அப்போ ஜீப்பில் ஏறுங்க. எதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசிக்கிடலாம்.
ஐயோ போலீஸ்ல பிடிச்சிட்டு போய் நம்மள கம்பி என்ன வச்சிருவாளுவோ போல இருக்கே.
நீங்கள் அமைதியாக விட்டீங்கன்னா நாங்கள் அந்த ஒருத்தரை மட்டும் நாங்கள் பிடிச்சிட்டு போவோம். நீங்கள் எல்லாரும் இப்படி பிரச்சனை பண்ணீங்கன்னா நாங்கள் மொத்த பேரையும் தான் கூட்டிட்டு போனோம். நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீங்க கண்டிப்பா சரச கூட்டிட்டு போறதா இருந்தா நாங்களும் கண்டிப்பா வருவோம்.
சரி வாங்க, அப்போ வண்டியில் ஏறுங்க ஜீப்பில். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம்.
பிடிச்சிட்டு போங்க, பிடிச்சிட்டு போங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இவ்வளோ நான் கோர்ட்டுல ஏத்தாம விட மாட்டேன்.
அம்மா வாங்க எல்லாரும்.